வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம அரிசி மாவு வச்சு ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு கப் வந்து அரிசி மாவு எடுத்துட்டுருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் தயிர். தயிர் நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுப்போம். வேணும்னா நம்ம தண்ணி விட்டுக்கலாம், பத்தலைனாக்கா கொஞ்சம் கெட்டியாக பிசையணும். இப்போது நல்லா கலந்து விடலாம். இப்போ தயிர்லாம் மிஞ்சி போச்சுனாக்கா நம்ம என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி பண்ணலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம தயிர் இல்லைனாக்கா இதுக்கு பதிலா நீங்கள் புளியை ஒரு எலுமிச்சை அளவு கரைச்சி விட்டு அரை ஊற வச்சு அரை கரைச்சி விடலாம். இப்போ தயிர் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். தயிர் பத்தலை, அதனால் நம்ம தண்ணி விட்டு இந்த மாதிரி கெட்டியாக கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இந்த சப்பாத்தி மாவு ரொம்ப கெட்டியாக பசங்கள்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி நெகிழ்வலாக இருக்கலாம். இப்போது அடுப்பில் சட்டியை போட்டு காய விட்டுருக்கு. கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் வந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து இரும்பு சட்டி போட்டு இப்போது அடுப்பில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுவோம். இது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஆகும். அப்போ தான், ஏன்னா எண்ணெயில் தான் இந்த மாவு வேகணும். இப்போ அதில் 2 மிளகாத்தூள் கிள்ளி வச்சுருக்கேன். அது கடுகு, உளுத்தம்பருப்பு, சாரி 4 மிளகாத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுங்க. வெடிக்கட்டும். இப்போ பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் போடலாம். இஞ்சி, கருவேப்பிலை, இந்த வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் துருவல். நீங்கள் துருவி போட்டிங்கன்னா அது தெரியவே தெரியாது, நல்லா வதங்கிரும். நம்ம எல்லாம் சேர்ந்து கிளறப்போ யாரும் எடுத்து வைக்க மாட்டாங்க, சாப்பிடுவாங்க. ஏன்னா முட்டைக்கோஸ் வந்து பொரியலாக பண்ணி கொடுத்தாவோ கூட்டாவோ ஏதோ பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இந்த முட்டைக்கோஸ் தகுந்த மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவில் நம்ம உப்பு போட்டு பிழிஞ்சிட்டோம். இதுக்கு தான் வேணும். முட்டைக்கோஸ் மட்டும் கொஞ்சமாக நீங்கள் பார்த்து போட்டுக்கணும். முட்டைக்கோஸ் பாதி வதங்கினா போதும், நல்லா வதங்குங்கிறது இல்லை. நம்ம மாவு போட்டு கிளறப்ப அதோட நல்லா வதங்கிடும். இப்போ அந்த பிழிஞ்சு வச்சுக்கிற மாவை போட்டு நம்ம கிளறுவோம். இப்போது நல்லா கிளறி விடலாம்.
இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி வைக்கலாம். மூடி வச்சு வேக 5 நிமிஷம் ஒரு தடவை நம்ம இடையில திறந்து கிளறி வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுன்னா நிறம் மாறிடும். நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இந்த அடியில் அந்த ஒரு பொறுக்குன்னு சொல்லுவோம், அது அப்படி ஒட்டின்னு இருக்கும். இது அப்படி விட்டோம்னா நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி சுரண்டி விட்டிங்கன்னா நல்லா அப்படி படல் படலாக வரும். அது நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அதுவும் நாங்களாம் சின்ன பிள்ளைகள் நாங்கள் பண்ணுவோம். இப்போ வேகட்டும். இப்போது வெந்துருத்து நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இனிமேல் நம்ம சர்வ் பண்ண நம்ம ரெடியாக இருக்கும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டேன். இப்போது சுவையான அரிசி மாவில் பண்ண பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதுக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாய் தொட்டுன்னு சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி தொட்டுன்னு சாப்பிட்லாம், எது வேணால் தொட்டுன்னு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க.